ஒரே நாளில் ஒரே ஒரு கம்பெனி மூலமாக இந்திய ஜனாதிபதிக்கு 7495 கோடி லாபம் மட்டும் கிடைச்சிருக்கு ஒரு கம்பெனினால ஒரே நாளில். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தது இல்லைங்களா, அந்த டயத்தில் கிடைச்சிருக்கு. என்ன கம்பெனி, என்ன செய்கிறாங்க, இந்தியாவுக்கு அவங்களுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர். கம்பெனியோட பேர் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், BEL, பெங்களூரில் இருக்குது ஹெட் குவார்ட்டர்ஸ். ஓகேங்களா? இது வந்து 1954 இந்திய அரசினுடைய பாதுகாப்பு துறையின் கீழே அமைக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அப்படியே போயிட்டு இருந்துச்சு பல நாட்கள், ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடக்கலை அதில். இப்போ இந்த சமீபத்தில் இந்த 10-11 வருடங்களில் அதனுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா அபரிமிதமாக இருக்கு. அதாவது நினைச்சே பார்க்க முடியாத லெவல்ல இருக்கு. ஆபரேஷன் சிந்தூர் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுக்கு இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸினுடைய பங்களிப்பு மிக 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 பாராட்டக்கூடியது, மிக மிக அளப்பரியது அப்படின்னு எல்லா வல்லுநரும் சொல்றாங்க. எந்தெந்த மாதிரி எல்லாம் இவங்க பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரேடார்ல இருக்காங்க, மிசைல் சிஸ்டத்துல பல விஷயங்களை செய்றாங்க, கம்யூனிகேஷன் டெக்னாலஜியில சிறந்து விளங்குறாங்க, எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம்ஸ் டெவலப் பண்றாங்க, மெயின் பேட்டில் டேங்க்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் சிஸ்டம் எல்லாத்தையும் இவங்க பண்றாங்க. அதுக்கப்புறம் ஏவியானிக்ஸ் ஃபார் ஏர்கிராஃப்ட் அதை செய்கிறாங்க. அதை தவிர நேவல் சிஸ்டத்துலையும் எலக்ட்ரானிக் சிஸ்டம் எல்லாத்துலேயும் சிறந்து விளங்குறாங்க. இந்த கம்பெனிக்கு பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடுக்கு வந்து சமீபத்தில் பல ஆர்டர்கள் கொடுத்துருக்கு மத்திய அரசு. ஆப்ரேஷன் சிந்தூர்னால இல்லை, அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. அதில் ஒரு சிலதை மட்டும் உங்க கூட ஷேர் பண்றேன் பாருங்க. என்ன அப்படின்னா, முதல்ல வந்து IDDIS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு system, integrated drone detection and interdiction system. அது உங்களுக்கு தெரியும். இன்டகிரேட்டட்னா ஒருங்கிணைந்த, ட்ரோன் டிடெக்ஷன் அதை கண்டுபிடிக்கிறது, இன்டர்டிக்ஷன் அப்படின்னா அந்த ட்ரோனை கண்டுபிடிச்ச உடனே அதை கீழே வராம விடாம தடை செய்வது. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சிஸ்டம் இது. அதை வந்து கையில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் software defined radio communication system, அதை இவங்க பண்றாங்க. எல்லாமே ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவி அவங்களுக்காக செய்யுது. அதுக்கப்புறம் டேட்டா கம்யூனிகேஷன் யூனிட், DCU அப்படிங்கிற ஒரு டேட்டா கம்யூனிகேஷன் யூனிட். இது வந்து எதுக்கு அப்படின்னா, கன் வச்சு அட்டாக் பண்றாங்கல்ல, அதற்கான கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை அதை வந்து செய்யறாங்க. சொல்றது கேட்காது, ஒன்றும் இல்லை. வீட்டில் டிவி சத்தம் அதிகமாக வச்சாலே ஃபோனில் பேசுறது, ஏய் கொஞ்ச நேரம் டிவி சத்தத்தை குறை அப்படின்னும். கன்னை வச்சு அடிக்கும்போது அந்த சத்தமெல்லாம் பயங்கரமா இருக்கும், காது செவிடாயிடும். அதுக்கு தான் அந்த மஃபர்ஸ்னு வச்சுப்பாங்க, இயர் மஃப்ஸ் வச்சுப்பாங்க, அதை வச்சு இது பண்ணுவாங்க. அதனால அப்போ என்ன ஆகும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாது. இந்த மாதிரி கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கும், அதை வந்து டெவலப் பண்றாங்க. அதுக்கப்புறம் artificial intelligence based solution for ships, submarines, அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட்டு, ஜாமர் அப்படின்னு சொல்றது, இன்கமிங் கம்யூனிகேஷன் இருக்குல்ல, அதை ஜாம் பண்றது. பார்டர் ஸ்டேட்ல எல்லாத்துலேயுமே ஜாமர்ஸ் இருக்கும். இந்திய பாதுகாப்புத்துறையினுடைய ஜாமர் காஷ்மீர், ராஜஸ்தான், அசாம், அதுக்கப்புறம் சிக்கிம், ஈவன் குஜராத், இந்த எல்லா இடத்துலையும் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஜாமர் வச்சிருப்பாங்க. அது வர இன்கமிங் சிக்னல் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஜாம் பண்ணி வர விடாம தடுக்கிறது. இந்த மாதிரி இருக்கிற இந்த கம்பெனிக்கு இன்னைக்கு தேதியில், அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி 2025 டேட் படி கிட்டத்தட்ட 72,000த்திலிருந்து 75,000 கோடி வரைக்கும் மத்திய அரசு இவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, பல ஊடகங்கள், பல செய்தித்தாள்கள், அதுக்கப்புறம் அப்போசிஷன்ல இருக்கிற இந்த இண்டி கூட்டணியில குறிப்பா காங்கிரஸ், இவங்க எல்லாம் பரப்புரை என்ன செய்யறாங்கன்னா, மோடி வந்து இந்தியாவை குட்டிச்சோராக்கிட்டாரு, வேலை வாய்ப்பு கிடையாது, கம்பெனி பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் அழிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்றாங்க. HAL எல்லாம் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஆர்டர் இருக்கு. ஒவ்வொரு கம்பெனியினுடைய ஆர்டர் நீங்க பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. இந்த BEL பாருங்களேன், 1ஆம் தேதி ஏப்ரல் 2025 அன்னைக்கு அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க, எங்ககிட்ட 72,000 கோடி அளவிலான ஆர்டர் இருக்கு அப்படின்னு. இப்ப புரியுதுங்களா? 7,495 கோடி ரூபாய் லாபம் ஒரே நாள்ல அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பாரத ஜனாதிபதிக்கு லாபம் மட்டும் ஒரே நாள்ல ஒரே கம்பெனில. எவ்வளவு பொதுத்துறை நிறுவனங்கள், எவ்வளவு எல்லாம் வந்து, அதாவது ஐசியூல இருந்த கம்பெனிகள் இதெல்லாம். சரி சார், இந்த பொதுத்துறை நிறுவனங்களை வந்து பங்கை வெளியில விற்கிறாங்களே, பொதுமக்கள் அனுபவிக்கும். இந்த நாட்டினுடைய வளமையும் சொத்துக்களும் இந்த மக்களுக்கு சார்ந்தது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்தது வந்து இப்ப இருக்கிற அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கம்பெனிகளை நடத்த வேண்டியது அரசனுடைய வேலை கிடையாது, கவர்னன்ஸ் தான், அதுதான் முக்கியம். இந்த நாட்டினுடைய வளம் சார்ந்த கட்டுமானங்களை முன்னெடுக்கிறது, மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களை வகுத்து அதை அமல்படுத்துறது, அதுதான் முக்கியம். ஒரு வாட்ச் கம்பெனி நடத்துறதோ இது பண்றதோ அரசாங்கத்தினுடைய வேலை கிடையாது. ஆனாலப்பட்ட கம்யூனிஸ்ட் நாடுகள்லயே எல்லாமே பிரைவேடைசேஷன் தான், கவர்மெண்ட்னுடைய கண்ட்ரோல். அதே மாதிரிதான் இப்ப இந்த BEL இதை பார்த்தீங்கன்னா, மொத்த பங்குல வந்து 51.5% பங்குகள் வந்து அரசுகிட்டயே இருக்கு. மத்திய அரசின் கீழே மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ். அதுக்கு ஓனர் யாரு அப்படின்னா, சார் அந்த பங்குகளுக்கெல்லாம் யாரு ஓனர்னா ஜனாதிபதி தான் ஓனர். அப்படின்னா முர்மு மேடம் பேர்ல தனியா ஷேர் கொடுத்துருவாங்க. அப்படி இல்லை, ஜனாதிபதிங்கிற பதவியின் கீழே ஓனர்ஷிப் இருக்கும். அடுத்த ஜனாதிபதி தான் அவர் ஓனர். அந்த மாதிரி அது நாட்டின் சொத்து.
51.5% அவங்களுடைய, 20% பொதுத்துறை நிறுவனங்களால வைக்கப்பட்டிருக்கு. LIC, மற்ற insurance company, General Insurance Corporation, New India, United India, இந்த மாதிரி பல பேங்குகள், அவங்கெல்லாம் வந்து ஒரு 20ல இருந்து 22% வச்சிருக்காங்க. பப்ளிக்கு கிட்டே ஒரு கிட்டத்தட்ட 12% வரைக்கும் இருக்கு. இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்க ஒரு 17%, இந்த மாதிரி இருக்கு நிலைமை. ஸோ ஆக மொத்தம் கவர்மெண்ட்னுடைய கண்ட்ரோல் 51 பிளஸ் அவங்க அரசு சார்ந்த நிறுவனங்களோடது 20%, 71, 72% கவர்மெண்ட் கையில தான் இருக்கு. அப்படியே ஒன்றும் தூக்கி வித்துட்டு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு பிரைவேட் கம்பெனிக்கு கொடுத்துட்டு எப்ப பாரு அதானி அம்பானின்னு கூவிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி கிடையாது. சரி, இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ்ல பொதுவான என்னென்ன மாதிரி ஆர்டர்லாம் இருக்கு, எந்தெந்த மாதிரி இவங்கெல்லாம் முன்னெடுப்புல இந்திய பாதுகாப்பு துறைக்கு செய்யறாங்கன்றத பார்த்தோம் இல்லையா? குறிப்பா சில இதை பத்தி நம்ம பார்க்கலாம், அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் உங்களுக்கு. என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி IAI அதனோட சேர்ந்து ஒரு முன்னெடுப்பு ஒன்று செஞ்சிருக்காங்க. Short range air defence system. இது என்னங்க இதுன்னா, அதுதான் தடுப்பு தான். மற்ற நாட்டிலிருந்து, பாகிஸ்தான்ல இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ சைனால இருந்தோ மிசைல்ஸோ ட்ரோன்ஸோ க்ரூயிஸ் மிசைல்ஸ்னு சொல்லக்கூடியதோ ஏதாவது வந்ததுன்னா அதை தடுத்து நிறுத்துறது ஷார்ட் ரேஞ்ச். அதை வந்து இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் கூட்டு ஸ்தாபனமா சேர்ந்து செய்யறாங்க. இதெல்லாம் வந்து atma nirbhar bharat, தன்னிறைவு பெற்ற பாரதம், அந்த திட்டத்தின் கீழே வருது. அதுக்கு அடுத்ததா என்ன பண்றாங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரேடார் சிஸ்டம் வச்சிருக்காங்க. இந்த ரேடார் சிஸ்டம் வந்து வெப்பன் லொகேட்டிங் சிஸ்டமா இருக்கு. வான்வெளியில வருது ஆயுதங்களோ அம்யூனிஷன்ஸோ எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு ரேடார் சிஸ்டம். அதுவும் அதுல வந்து குறிப்பா இதுல விசேஷம் என்ன அப்படின்னா, இது வந்து 3 டைமென்ஷனல், ஏதோ ஒரு இடத்துல பிளாட்டா ஒரு மேப் மாதிரி இல்லாம 3 டைமென்ஷனல் டிடெக்ஷன் சிஸ்டம் அப்படின்றாங்க. இது ஒரு வியக்கத்தகுந்த ஒரு முன்னெடுப்பு. C4I அப்படிங்கிறது இது என்னது? இந்த 4C. முதல்ல வந்து என்ன அப்படின்னா கமாண்ட், உத்தரவு கொடுக்குறது, கண்ட்ரோல், கட்டுப்பாடு, அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன், தொடர்பு, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ஸ், ஓகே, இதை எல்லாத்தையும் வச்சு கணினிகள், இதை எல்லாத்தையும் வச்சு அனலைஸ் பண்ணு, அதை சார்ந்த இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ், அது ரொம்ப முக்கியம். அதுதான் 4C 1I அந்த மாதிரி. ஓகே, ஸோ அந்த இன்டெலிஜென்ஸ் சிஸ்டம் இது எதுக்காக அப்படின்னா, பல தரப்பட்ட இராணுவ அதிகாரிகள், சோல்ஜர்ஸு, அதுக்கப்புறம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், அதுக்கப்புறம் இந்தியன் நேவி, இவங்களுக்குள்ள இருக்கிற கம்யூனிகேஷன்ஸை வந்து பலப்படுத்தி ஒருங்கிணைந்த ஒரு ஆக்ஷன் அதை எடுக்கிறதுக்கு இந்த C4I அப்படிங்கிற சிஸ்டம் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கு. அது மிகப்பெரிய பங்கு ஆற்றிருக்கு இப்ப நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். Electro optical fire fighting system or fire control சிஸ்டம்னு ஒன்று வச்சிருக்காங்க. இது வந்து EON51 சிஸ்டம்னு சொல்றாங்க. எங்கேயாவது ஒரு ஃபயர் ஆயிடுச்சு, இதுவாயிடுச்சு, அந்த அதை அதாவது ஃபயரிங் சிஸ்டம், இந்த கேனான் கன் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு ஃபயர், அதனுடைய கோஆர்டினேஷன், அதை பத்தின சிஸ்டம் இது வந்து. ஓகே, பல விதமான ஏற்றுமதிகளையும் செய்யறாங்க அரசாங்கத்தினுடைய அனுமதியின் பேர்ல, அதுவும் இருக்கு. BEL Bharat electronics limited செய்யறாங்க. இப்ப சமீபத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, 2385 கோடிக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு பாதுகாப்புத்துறையிலிருந்து இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. அது எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எலக்ட்ரானிக் சூட். ஓகே, அது ஆக்சுவலாக வந்து ஹோட்டல்கள்லாம் SUIT வந்து ஸ்வீட் அப்படின்னு தான் பேச சொல்கிறாங்க. இங்கே எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது. சூட்டுன்னு சொல்லுங்க, ஸ்வீட்டுன்னு சொல்லுங்க, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஒன்று செய்வோம், வசதிக்காக எலக்ட்ரானிக் சூட் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, அது வந்து எதுக்காக அப்படின்னா MI-17V5 அப்படிங்கிற ஒரு ஹெலிகாப்டர் சிஸ்டத்தை இவங்க வந்து அதில் வந்து இதை பொருத்த போகிறாங்க. இந்த எலக்ட்ரானிக் சூட்டை அதில் பொருத்த போகிறாங்க. அது வந்து 2385 கோடிக்கு ஒர்த் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இருக்குங்க. ஆனால் லேட்டஸ்டாக அதுவும் உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு இந்தியாவின் உண்மையான ஆத்ம நிர்பர் பாரத்துக்கு வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரத் எலக்ட்ரானிக்ஸ் வந்து defence research development organisation DRDO அவங்க கூட சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியில ஒரு முக்கியமான இதை ஒன்று செஞ்சிருக்காங்க. ப்ராஜெக்ட் குஷா அப்படின்னு பேர் அதுக்கு. என்ன சார் ப்ராஜெக்ட் குஷா கேட்கும் போதே குஷியா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? ஆமா, இதை வந்து என்ன அப்படின்னா தேசி S-400 அப்படிங்கிறாங்க. இந்த S-400 வந்து நிறைய சொல்லியாச்சு. ரஷ்யாவின் கூட்டு தயாரிப்பில் அவங்க அங்கேருந்து சப்ளை பண்றாங்க, இங்கேயும் நம்ம தயாரிக்க போறோம். இதை வந்து 6 சிஸ்டம் நமக்கு கிடைச்சிருக்கு, இன்னும் 3 சிஸ்டம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா 6ல வந்து 4 வந்திருக்குன்றாங்க, 2 வரலன்றாங்க, இன்னும் 3 வரப்போகுதுங்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கு. ஆனா S-400 மிகப்பெரிய பங்கு ஆற்றிருக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல, அது எல்லாருமே ஒத்துக்கிட்டாச்சு. ஓகே, சரி, அடுத்ததா என்ன வருதுன்னா S-500 கொண்டு வர போறாங்க. இப்ப இந்த S-400 தேசி வெர்ஷன், அதாவது நம் நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டதுதான் இந்த ப்ராஜெக்ட் குஷா அப்படிங்கிறது. என்ன பண்ண போறாங்கன்னா, இது வந்து ஒரு long range anti missile, anti drone, anti cruise missiles போன்ற பல வகையான, அதை தவிர ஆன்டி ஏர்கிராஃப்ட் ஃபைட்டர் ஜெட்ஸ், நல்லா கவனிங்க, ஃபைட்டர் ஜெட்ஸு, க்ரூயிஸ் மிசைல், சாதாரண மிசைல், ட்ரோன்ஸு எல்லாத்தையுமே வான்வெளியிலேயே தடுத்து நிறுத்து அழிக்கக்கூடிய ஒரு S-400 system இப்ப ரஷ்யாவோடது நம்ம கிட்ட இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் குஷால நம்மளே அதை செய்ய போறோம்.
3 வருட காலத்துல ட்ரையல் ரன் வந்துரும்ன்றாங்க. முன்னெடுப்பு செஞ்சாச்சு, ஆல்ரெடி செய்ய ஆரம்பிச்சாச்சு, ப்ரொடக்ஷன் டிசைன் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. 3 வருஷத்துல வந்து இதனுடைய ட்ரையல் நடந்துவிடும் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காங்க. டிஆர்டிஓவும் BEL சொல்லியிருக்காங்க. இதனுடைய திறன் வந்து அளப்பரியதா இருக்கும்னு சொல்லிட்டு ரேஞ்ச் வந்து 350 கிலோமீட்டர் வரைக்கும் இது போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சக்சஸா வந்துடுச்சு அப்படின்னா இனிமே மிகப்பெரிய விலை கொடுத்து நம்மளுடைய அந்நிய செலாவணியை வேஸ்ட் பண்ணி வெளிநாட்டிலிருந்து வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல நம்மளே இருக்கு. இந்த இடத்துல குறிப்பா நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். என்ன அப்படின்னா, பலவிதமான ட்ரோன்ஸ், ஹெரான் அந்த மாதிரி ட்ரோன்ஸ் எல்லாம், அதுக்கப்புறம் இந்த S-400 இதெல்லாம் நிறைய வாங்கியிருக்கோம் நம்ம, பிரம்மோஸ் மிசைல்ஸ், அது எல்லாத்துலயுமே நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம்னா இந்தியா வந்து தனக்கு வேண்டிய மாதிரி பல மாறுதல்களை செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி மாறுதல்கள் எல்லாமே வந்து மிக மிக அட்வான்ஸ்டு லெவல்ல இருக்கு. அந்த அட்வான்ஸ்டு லெவல் தான் இன்னைக்கு உலகத்தையே இந்தியாவை பார்த்து ஒரு வியந்த பார்வையோட இருக்கு. ஆர்மியா இருக்கட்டும், நேவியா இருக்கட்டும், ஏர்ஃபோர்ஸா இருக்கட்டும், அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாமே காயலாங்கடைக்கு போற லெவல்ல இருக்கு. அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு. ஸோ பாரத் எலக்ட்ரானிக்ஸ்னுடைய பங்களிப்பு இந்திய பாதுகாப்பு துறைக்கு மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த இடத்துல வந்து சார், மேடம் முர்மு வந்து 7495 கோடி லாபம் பார்த்தான்னு சொல்றீங்களே மக்கள் அப்படின்னா கரெக்ட். நீங்கெல்லாம் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரியாது. 1999ல இந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ்னுடைய ஒரு ஷேர்னுடைய விலை 42 பைசால இருந்து 72 பைசா தான் இருந்தது. நம்பவே மாட்டீங்க. 1 ரூபாய் ஷேர் இன்னைக்கு அது 1 ரூபாய் ஷேரு 42 பைசாலேருந்து 72 பைசா இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 375ல இருந்து 380 ரூபாய் ஒரு ஷேர் விலைக்கு போகுது. கடந்த 10 ஆண்டுகள்ல இவ்வளவு வளர்ச்சி. 5 ஆண்டு 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட 80ல இருந்து 120 ரூபாய்க்குள்ளதான் அது போயிட்டு இருந்துச்சு, முன்ன பின்ன முன்ன பின்ன. அப்ப வந்து அது என்னுடைய வேல்யூ எதனால இருந்ததுன்னா இந்த மாதிரி முன்னெடுப்புகள்னால. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்காக அவங்க தான் தயாரிச்சாங்க. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் தான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு அத்தாரிட்டி. உலகத்திலே யாருக்கிட்டையுமே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் எல்லாரும் சொல்றாங்க, அதுல ஃப்ராட் பண்றாங்க, சாஃப்ட்வேர் மாத்துறாங்க. அது சுப்ரீம் கோர்ட்ல இன்னி வரைக்கும் கூப்பிட்டு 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 சொல்லிட்டாங்க, எல்லா பார்ட்டியும் வாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டில இருந்து இங்க இருக்கிற லோக்கல்ல இருக்கிற எந்த பார்ட்டியுமே, தமிழ்நாடுல இருக்கிற எந்த பார்ட்டியுமே போய் ஆமா இது வந்து இதுல வந்து தகுடுதத்தம் நடக்குதுன்னு ப்ரூஃப் பண்ணவே இல்லை. ஆனா வெளியில பரப்புரை மட்டும் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்க்ளூடிங் ராகுல் காந்தி போற இடத்துல எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க ஜெயிக்கும் போது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நல்லா ஒர்க் பண்ணும், தோத்துட்டாங்கன்னா பிஜேபி ஃப்ராட் பண்ணிட்டாங்க. ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.